ஹாய் ஸ்டூடெண்ட் டெக்வர்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோம், ஜியோவில் எல்லாருமே பெரும்பாலும் இன்டர்நெட் இருக்கக்கூடிய பிளானை தான் ரீசார்ஜ் பண்ணுறாங்க. சிலருக்கு வந்து இன்டர்நெட் வந்து தேவைப்படாது. அவங்க வந்து இன்டர்நெட் இல்லாத பிளானை வந்து எப்படி தேர்ந்தெடுத்து ஜியோவில் ரீசார்ஜ் பண்ணுறது, அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் முதல் முறை பார்க்குறேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்காக பார்த்தீங்கன்னா வந்து ஜியோவில் மூன்று விதமான பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபா பிளான் இருக்குது. இதற்கு பார்த்தீங்கன்னா வந்து வேலிடிட்டி இருபத்தி எட்டு நாட்கள் வந்து வேலிடிட்டி தராங்க. டோட்டல் டேட்டான்னு பார்க்கும்போது இந்த பேக்கில் இரண்டு ஜிபி வரைக்கும் டேட்டா கிடைக்கும். இந்த இரண்டு ஜிபி டேட்டாவை நீங்கள் இருபத்தி எட்டு நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளானில் கிடைக்கக்கூடிய வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது நீங்கள் அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்கலாம். எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முந்நூறு எஸ்எம்எஸ் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இந்த இருபத்தி எட்டு நாளுக்குள்ளே. ஒருவேளை மறுபடியும் இந்த பேக்கில் இருக்கிற டூ ஜிபி காலியான அப்புறம் உங்களுக்கு இன்டர்நெட் தேவைப்படுதுன்னா நீங்கள் ஆட் ஆன் பேக்கில் போயிட்டு ஒரு ஜிபி இரண்டு ஜிபி வந்து நீங்கள் திரும்ப ஆட் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கிறது நானூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபா பிளான். இந்த பிளானுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது உங்களுக்கு எண்பத்தி நான்கு நாட்கள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. இதில் கிடைக்கக்கூடிய டோட்டல் டேட்டான்னு பார்க்கும்போது ஆறு ஜிபி வரைக்கும் உங்களுக்கு டேட்டா கிடைக்கும். இந்த ஆறு ஜிபி டேட்டாவை நீங்கள் எண்பத்தி நான்கு நாட்களுக்குள் பயன்படுத்திக்கலாம். இந்த பிளானில் கிடைக்கக்கூடிய வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது உங்களுக்கு அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது ஆயிரம் எஸ்எம்எஸ் வந்து இந்த பிளானில் உங்களுக்கு கிடைக்குது. இந்த ஆயிரம் எஸ்எம்எஸ் வந்து நீங்கள் எண்பத்தி நான்கு நாட்களுக்குள் பயன்படுத்திக்கலாம். இந்த பிளான்லையும் ஒருவேளை உங்களுக்கு ஆறு ஜிபி டேட்டா காலி ஆகிட்டு திரும்ப வந்து டேட்டா தேவைப்படுதுன்னா நீங்கள் ஆட் ஆன் பேக்கை பயன்படுத்தி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடியது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா பிளான். இந்த பிளானுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது உங்களுக்கு முந்நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. இதில் கிடைக்கக்கூடிய டோட்டல் டேட்டான்னு பார்க்கும்போது இருபத்தி நான்கு ஜிபி வரைக்கும் டேட்டா கிடைக்கும் உங்களுக்கு. இந்த இருபத்தி நான்கு ஜிபி டேட்டா வந்து நீங்கள் முந்நூற்றி முப்பத்தி ஆறு நாட்களுக்குள் பயன்படுத்திக்கலாம். இந்த பிளானில் கிடைக்கக்கூடிய வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது உங்களுக்கு அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்க முடியும். மேலும் இந்த பிளானில் கிடைக்கக்கூடிய எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி அறுநூறு எஸ்எம்எஸ் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இந்த மூன்று விதமான ரீசார்ஜ் பிளானும் இன்டர்நெட் தேவைப்படாதவங்க தேர்ந்தெடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த தகவல் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல்களுக்கு suriyan tech channel subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை தங்களிடம் விடைபெறுவது உங்கள் suriyan tech.